வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம கர்ப்பம் தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? சமீபத்தில் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், அவங்களுக்கு வந்து சர்விக்கல் மியூக்கஸே வந்து இல்லை, ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது ரொம்ப பெயின்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த சர்விக்கல் மியூக்கஸ் இல்லை அப்படின்னா எக்கு க்ரோத் இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? எக்கு க்ரோத்துக்கும் இந்த சர்விக்கல் மியூக்கஸ்க்கும் உண்மையிலேயே சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நம்ம இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான ஒரு பொருளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. கர்ப்பம் தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய தோழிகளுக்கு இருக்கலாம். ஏன்னா நிறைய முறை நான் இந்த கமெண்ட்டை வந்து பார்த்துருக்கேன். இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது என்னுடைய பிறப்புறுப்பு ரொம்ப ட்ரையாக இருக்குது, இதனால் வந்து எனக்கு வந்து வலியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப வறட்சியாக இருந்துச்சு அப்படின்னா குழந்தை தங்காதுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நிறையவே சான்ஸ் இருக்குது குழந்தை இதனால் தங்காமல் போகிறதுக்கு. ஆனால் இதுதான் முக்கியமான ரீசன் நம்மளால் சொல்லிட முடியாது. பெண்ணுறுப்பில் வறட்சி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செமன் வந்து இப்போ நம்மளுடைய கருமுட்டையை சென்றடையணும். இப்போ நமக்கு ஓவுலேஷன் ஆயிடுச்சு, ரைட் சைடு ஓவரியிலிருந்தோ அல்லது லெஃப்ட் சைடு ஓவரியிலிருந்தோ ஒரு எக்கு வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்டர்கோர்ஸ் இருக்கிறோம், அந்த ஸ்பெர்மும் எக்கும் வந்து மீட் பண்ணி கருவாக உண்டாயிரும். இவ்வளோ தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் ஆக்சுவலி கருமுட்டையோட சைஸை விட விந்தணுக்களுடைய சைஸ் வந்து ரொம்ப குட்டி. அப்படி இருக்கும் பொழுது இந்த விந்தணுக்கள் நீந்தி போகிற பாதை இருக்குது பார்த்தீங்களா நம்மளுடைய யூட்ரஸில், இது வந்து கொஞ்சம் கடினமான பாதை தான். ஏன்னா அந்த விந்தணுக்களுக்கு ரொம்ப சிறிய வடிவில் இருக்கிறதுனால யூட்ரஸுடைய வாயை வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய வந்து மெல்லிய இழைகள் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து பார்த்திங்கன்னா கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு பஞ்சு மெத்தை மாதிரி அதுக்கு வந்து இடம் கொடுக்கும். ஆனால் ஸ்பெர்ம்ஸ்க்கு வந்து இந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கே ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ இந்த கருப்பை வாய் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அந்த கருப்பை வாய் தாண்டி அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இழைகளை தாண்டி ஃபெல்லோப்பியன் டியூப்லேயும் வந்து குட்டி குட்டி முடி மாதிரியான இழைகள் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் எதுக்காக இருக்குது யூட்ரஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அந்த கருவிற்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இயற்கையாகவே கருப்பையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த அத்தனை விஷயங்களையும் தாண்டி ஒரு ஸ்பெர்ம் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போய் கருமுட்டையை மீட் பண்ணி கருவாகுது. இந்த மாதிரி நேரத்தில் இயற்கையாகவே யூட்ரஸ்லேருந்து சுரக்கக்கூடிய அந்த சர்விக்கல் மியூக்கஸ் கருப்பை திரவம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா செமன்ஸ் ஸ்விம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் இல்லை அதிகமாகவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விந்தணுக்கள் வந்து கருப்பையிலேயோ அல்லது கருப்பை வாயிலேயோ டேமேஜ் ஆகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்விம் பண்ண முடியாத இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு 70% வந்து கர்ப்பம் உண்டாகாமல் போகிறதுக்கு வாய்ப்பாக இந்த சர்விக்கல் மியூக்கஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம் தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் சரி, அப்படி இல்லாட்டி நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கருமுட்டை வளர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, ஏன்னா எனக்கு PCOD problem இருக்குது, இதனால் வந்து எனக்கு கருமுட்டையோட வளர்ச்சியில் பாதிப்பு இருக்குது அப்படின்னாலும் சரி, நான் சொல்கிற இந்த ஒரு ரெமெடி கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் உங்களுக்கு எப்பயாச்சும் டிபி அஃபெக்ட் ஆகி இருந்தது அப்படின்னா சில சமயத்தில் சில பெண்களுக்கு மட்டும் கருப்பையில் இருக்கக்கூடிய உட்சுவர், அதாவது எண்டோமெட்ரியல் லைனிங்கை பாதிக்கிறதுக்கு அந்த டிபி கிருமி வந்து எண்டோமெட்ரியல் லைனிங்கை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆக்சுவலி வந்து எதிர்காலத்தில் அந்த குழந்தை வந்து சின்ன வயசில் டிபி அஃபெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா எதிர்காலத்தில் அவங்களுக்கு குழந்தை தங்குறதுல பிரச்சனை வரலாம் அப்படின்னு வந்து ஒரு ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி எண்டோமெட்ரியல் லைனிங்கை உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் செமன்ஸ் வந்து டேமேஜ் இல்லாமல் கருமுட்டையை சென்று அடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இது பெரிய விஷயம் எதுவுமே இல்லை, தேங்காய் பால் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த உலகத்தில் தாய்ப்பாலுக்கு நிகரான அடுத்த ஒரு பால் இருக்குது அப்படின்னா அது வந்து தேங்காய் பாலாக தான் இருக்க முடியும். அதில் அந்த அளவுக்கு நியூட்ரிஷன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் சில சமயத்தில் இதில் வந்து ஃபேட் இருக்குது, உடம்பு போட்டுரும், குண்டாயிருவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுவோம். நான் சொல்கிற மெத்தடில் இதை எடுத்தீங்க அப்படின்னா இதோடைய பெனிஃபிட் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். வெயிட் கெயின் ஆகாமல் கண்டிப்பாக இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பீரியடான ஃபஸ்ட் டேலேருந்து இதை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் டேலேருந்து ஓவலேஷன் வரைக்கும் மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு கூட தேங்காய் பால் வந்து ஹாஃப் டம்ளர் தான் எடுக்கணும். எப்போவுமே வந்து இந்த மாதிரியான புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை, அதாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க வந்து ரொம்ப அதிக அளவில் எடுத்துக்க கூடாது. அதனால் தேங்காய் பால் வந்து அரை டம்ளர் மட்டும் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் தேங்காய் பால் எடுத்துட்டு அதில் வந்து உங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி பனம் கற்கண்டு, அப்படி இல்லாட்டி தேன், இது ரெண்டை மட்டும்தான் சேர்க்கணும். இதை ரெண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். அதாவது பசிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஸோ இதனால் உங்களுடைய வெயிட் லாஸ்க்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். இதில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, அதனால் வெயிட் போட்டுருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஆஃப் டம்ளர் மட்டும்தான் எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிறது நமக்கு குட் ஃபேட் தான். அதனால் எந்த வகையிலும் நமக்கு உடம்பு போட்டுருமோ வெயிட் போட்டுருமோலாம் யோசிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் ஹனியோ பனக்கற்கண்டோ சேர்த்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு வெயிட் வந்து கெயின் ஆகாது. அதற்கு பதிலாக நமக்கு ஒரு ஃபில்லிங்கான உணர்வை கொடுத்து பசி ஏற்படக்கூடிய உணர்வை வந்து நமக்கு கட்டுப்படுத்துறதுனால வெயிட் லாஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ மாதத்திற்கு அந்த ஓவுலேஷன் டே ஒரு 15 டே வரைக்கும் ஓவுலேஷன் டே வரைக்கும் எடுத்திங்கனாலே போதும். நல்ல பெனிஃபிட் வந்து இதுலேருந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸ்கின்லேயும் நல்ல ஒரு ரேடியன்ட் கிடைக்கும்.
மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அடிக்கடி வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னக்கூடியவங்களும் தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.